வணக்கம் உறவுகளே. நம்ம மதுரகாளி அம்மனுக்கு முளைப்பாரி போட்டு முதல் நாள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கும்மி அடித்து எல்லாம் அந்த ஆத்தாவுக்கு நல்லபடியாக இப்போ தான் கும்பத்தை எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுருக்குறோம். கும்மி பாட்டில் பாடிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய எனது அன்பு மகள் ரேகா, அவங்களோட பையன் பேர் வந்து பார்த்திங்கன்னா சுனில். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிறந்த நாள் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க ஃபோன் போட்டு, அம்மா இன்றைக்கி நீங்கள் சாமி கும்பிட்றீங்கம்மா, கண்டிப்பாக இன்றைக்கி சாமி கும்பிட்றதுக்கு அன்னதானம் வந்து நம்மளோட செலவாக இருக்கணும், என் பையனுக்கு பிறந்த நாளுமா, எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ரொம்பவே சந்தோஷம் தங்கம். சுனில் குட்டி, நீங்கள் என்றைக்கும் நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தோடு இருக்கணும். பிறந்த நாள் அதுமா இன்றைக்கி மதுரகாளி அம்மனுக்கு முதல் நாள் பூஜைக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாமி கும்பிட்டுருக்கோம். நீங்கள் வந்து அன்னதானம் போட சொன்னீங்க, சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கிறீங்க, எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தங்கம். இந்த தருணத்தில் என் புள்ள என்றைக்கும் நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தோடு குறைவில்லா செல்வத்தோட எனது அன்பு மகள் ரேகாவும் எனது பேரன் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாருமே 100 வருஷம் நல்லபடியாக வாழணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சுனில் குட்டி.
Sunil, many more happy returns of the day செல்லம். இன்னைக்கு போல் என்றைக்குமே சீரும் சிறப்புமாக சிரிச்ச முகத்தோட பண கஷ்டம் மன கஷ்டம் எதுவும் இல்லாமல் சொல்லு செல்வாக்குமா செல்வ செழிப்போட நீ 100 ஆயுசுக்கு நல்லா இருக்கும் நீ தங்கம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமி ஃபஸ்ட் நாள் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது எனது அன்பு மகள் ரேகா, இது ஏன் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சொன்ன உடனே பார்த்த உடனே வீடியோ பார்த்த அடுத்த நிமிஷம் அம்மா உங்கள் பேரனுக்கு பிறந்த நாள், சென்னை குரோம்பேட்டையில் இருக்காங்க அவங்க. புரியுதுங்களா உறவுகளே? சென்னை பக்கத்தில் குரோம்பேட்டையில் இருக்காங்க அவங்க. அவங்க சொன்ன அடுத்த நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த தருணத்தில். கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு கேக் வாங்கிட்டு சொல்லியிருக்கிறோம். குழந்தைக்கு கேக் வெட்டி நம்ம கொண்டாடலாம். சரிங்களா உறவுகளே? ரேகா, நான் மட்டும் இல்லாமல் பாரு, இதெல்லாம் எங்கள் அக்கா பொண்ணுங்க எல்லாமே வந்திருக்கிறாங்க. பாருங்க, என் தங்கச்சி இருக்காங்க, என் தம்பி இருக்காங்க. ஒரே நிமிஷம் இருங்கம்மா. அதனால் எல்லாருமே விசஸ் இருக்கணும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா என்னோட அன்பு பேர குழந்தை நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தோடு இருக்கணும் இல்லைங்களா? அதனால எல்லாத்தையும் சொல்ல சொன்னீங்க. தம்பி சுனில்குமாருக்கு பிறந்த நாள்.
சுனில்குமார் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சொல்லுங்க.
சுனில்குமார் தங்கம், இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
சுனில்குமார் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே தங்கம்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் Sunilkumar.
Happy birthday Sunilkumar.
Happy birthday Sunilkumar.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சுனில்குமார்.
ஓகேம்மா, சந்தோஷமா இருங்க.
எப்பவும் ஹாப்பியா இருங்க.
நம்ம குரோம்பேட்டையில் இருக்கக்கூடியவங்க, குரோம்பேட்டையில் இருக்க அண்ணா இது வீடியோ அண்ணா, குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய எனது அன்பு பேர குழந்தை சுனில்குமாருக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தருவோம். நன்றி உறவுகளே.
கொடுத்து நீங்க கோயில் கொண்ட காளிக்கு கும்பிடுவோம் படைத்து.
செடிக்கு செடியே போவுகளை சீராகவே எடுத்து வெகு சிங்காரமா கொடுத்து இங்க சிரிச்ச நல்ல முகத்தால கொண்டு வந்து கொடுத்து
பொய்கையா தாமரையா போகும் கோட்டி மேலே மலர் பூத்தது ஒரு கீழே அங்கே பொருத்த உடனே கொடுத்துடுவோம் காளிக்கு போவாளே.
ஊராணியா தாமரையா ஓடும் கொடி மேலே உதிரும் அங்கே கீழே இத உத்தமிக்கு மதுரகாய் உத்தமிக்கு தொடுத்திடுவோம் ஊசி முனையாலே.
தாமரையா காட்டு கொடி மேலே மலர் கவிழ்ந்ததோறும் கீழே அவ கரகத்துக்கு கொடுத்திடுவோம் கையில் விரல் மாலை.
ஆத்தாளவ இருந்த இடம் அதிக கைலாசம், மிக அழகு பிரகாசம், அடிக்கிறவ கொண்டையில அடுக்கு மல்லி வாசம்.
தாயுடைய பேர சொல்லி தனி விரதம் இருப்பா, முடி தாடி சட வளப்பா, அவ தலவாச சன்னதியிலே அவ மொட்டையே அடிப்பா.
அன்னாகாரம் ஏதுமின்றி உண்ணாவிரதம் இருப்போம். நாங்க அக்கினி சட்டியை எடுப்போம், கிடாடு வெட்டி பொங்க வச்சு காளிக்கு தேன் படைப்போம்.
ஏழு மாவு தீர்த்தத்தைய குடிப்போம், அகதி சட்டியை எடுப்போம், சேவல் அறுத்து பொங்க வச்சு தேவிக்கு எதை படைப்போம்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே நானே தன்னே தானே நன்னே நானே.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே வாங்கி கேத்தா நானே போட்டு கேத்தா நானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அம்மா, எல்லாரும் எந்திரிச்சு வாங்க தயவு செய்து. அந்த டப்பு டப்புன்னு சத்தம் கேட்க கேட்க அங்க உள்ள இருக்க மோன தவம் இருக்க அந்த மாரியாத்தா முழிச்சு பார்த்து கிளம்பி நம்மளுடைய குறைகள் எல்லாம் தீர்ப்பான்றது ஐதீகம். அதனாலதான் அவளுடைய மனம் குளிர்றதுக்கு தான் இந்த மலை ஏத்துறோம். கவலை கஷ்டங்கள் உள்ளவங்க நம்ம கஷ்டத்தை மனசுக்குள்ள வச்சு வாயில நம்ம காளின்னு எவ்வளவுக்கு எவ்வளவு வாய் திறந்து சொல்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம மனப்பாரத்தை தீர்த்து வைப்பான்றது ஐதீகம். தயவு செய்து அங்கங்க நிக்காம எல்லாரும் முன்னாடி வரலாம். பின்னாடி யாரும் நிக்க கூடாது. என்னைக்குமே முன்னேறித்தான் போகணும், பின்னேறி போகக்கூடாது. முன்னேறி வாங்க. ஆணடி மக்களா இருந்தாலும் பெண்ணடி மக்களா இருந்தாலும் எல்லாரும் முன்னடியா வந்து கவலை கஷ்டம் இல்லாத வீடு இல்லை, அந்த கவலை கஷ்டம் தீரணும்னு சொல்லிதான் கும்பாபிஷேகம், அக்கினி சட்டி திருவிழான்னு சத்தமா சொல்றீங்களோ, நீங்க சொல்ற சத்தம் அங்க உள்ள முத்தா மலர்ந்திருக்க அந்த மகராசிக்கு கேட்கணும்.
என்னுடைய
அப்படி சொல்லிட்டு பாட்டு போது நல்லா சத்தமா சொல்லணும்.
ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையா, நீலி திரிசூலி நீங்காத பொட்டுடையா, சக்தி உமையவளே சாம்பிராணி வாசுகியே, உத்தமியே உமையவளே உலகளந்தோன் தங்கச்சியே, சக்தியில பெரியவளே சாரங்கே தேவியரே, சாய்ந்தால் சமயபுரம் சாதிச்சா கண்ணபுரம், இருந்தா இருக்கன்குடி இனி இருப்பா கொல்லங்குடி, இந்த தொட்டியத்தை வாழ வைக்க வந்தவளே மதுரகாளி, அடி பூமகளே ஈஸ்வரிய பூலோகம் போற்றுதடி வல்லவி ஈஸ்வரியே வையகமே. சூரியனை கண்மறைச்சு சுந்தரியாள் கொலுவிருக்கா. வெயிலும் இல்ல அடிக்காம வேற்று மக்கள் பார்க்காம காத்து அடிக்காம கண்ட சனம் பார்க்காம தாயே இருக்காளா பெருந்தபசி 8 நாள் ஒரு வாரம். இருக்காளா பெருந்தபசி 8 நாள் ஒரு வாரம். எட்டாவது நாளையிலே எழுந்திருப்பா கொலுவ விட்டு. அந்த பூமகளா ஈஸ்வரிய புத்தியில தான் நினைச்சு போடுங்க மாந்தரெல்லாம் முத்தானே முதல் குலவை. தோட்ட திறந்தல்லவோ 90 லட்சம் பூவெடுத்து, வாடி திறந்தல்லவோ வண்ண லட்சம் பூவெடுத்து, எட்டாத பூக்கள் எல்லாம் ஏவி கட்டி தான் எடுத்து, பத்தாத பூக்கள் எல்லாம் பரணி கட்டி தான் எடுத்து, என் தாய்க்கு கையால மலரெடுத்தா கால் பழகி போகும் என்று இவளுக்கு விரலால மலரெடுத்தா வெம்பி இல்லே போகும் சொல்லி தங்க துரட்டி கொண்டு நடிச்சதோர் மலரெடுத்து, வெள்ளி துரட்டி கொண்டு வெடிச்சதோர் மலரெடுத்து, மாலை கட்டி கொண்டு வந்தோம் தொட்டியங்குள காளிக்குத்தான். மாலைய போடையிலே மயங்குறா காளியம்மா. என் தோளு தோளுதுன்னு தோளுறா காளியம்மா. என் மாலை கனப்பது போல் கனத்த வர தாரேன் என்று, என் தேக சிலுப்பது போல் சிலுத்து வர தாரேன் என்று வரம் கொடுத்து குடியிருக்கா வல்லவியா மதுரகாளி. அந்த பூமகளா ஈஸ்வரிய புத்தியில நான் நினைச்சு போடுங்க மாந்தரெல்லாம் மணியானே மணிக்குலவை. பச்சை மஞ்ச எம்மா பூலாங்கிழங்கு மஞ்ச பூமியிலே விளைஞ்ச மஞ்ச வேரிலே விளைஞ்ச மஞ்ச வினோதமுள்ள விரலி மஞ்ச அந்த ஸ்ரீரங்க நாதருமே கொடுத்து விட்ட மஞ்சளடி அந்த அழகு மலை கண்ணனுமே அனுப்பிவிட்ட மஞ்சளடி. அத்தனை மஞ்சளையே அன்புடனே தான் எடுத்து இவ தரையில உரசினா தரம் குறைஞ்சு போகும் சொல்லி, பாறையில உரசினா பரிமளம் குறையும் சொல்லி, அம்மிக்கு முன்னாடி ஆசாரமாய் தான் அமர்ந்து அரைச்சு எடுத்தாளா ஐந்து வகை கிண்ணத்துல காளி வளைச்சு எடுத்தாளா வாகானே கொப்பரையே. தேய்ச்சி குளிச்சாலா இந்த திருச்சி மாவட்டமே பூசி குளிச்சாரா இந்த தொட்டியவே அழகு கொண்ட சிக்கெடுத்து விரிச்ச.
குலவை போடுங்கம்மா.
தீப்பெட்டிமா. பாட்டு பாடுங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you,
Sunilkumar. எப்படி சார் இதான் கத்தி தான் பிரச்சனையா போயிடும். சுனில்குமார், இந்த கேக் வாங்கிக்கோ, ஆச்சி ஒன்று கொடுக்குறேன். இந்தம்மா. பார்த்துக்கு சொல்லிருடி.
சுனில்குமார், இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தங்கம்.
இந்த வீடியோ முழுக்க முழுக்க உன் பேர் தாப்பா. என்ன?
சுனில்குமார், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நீ சாப்பிடுங்க.
நீங்க போங்க, பெரியவங்க நீங்க போங்க.
வாமா, வாமா, இங்க வா மாமா.
சாமி வெட்டி கொடுமா.
நீ ஊட்டியா வாயா.
எல்லாத்துக்கும்.
வாமா.